வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் கடலூர்லேருந்து ராமலிங்கம் பேசுகிறேன். ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம், இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம் ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம். இங்கு ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. வயது வரம்பின்றி இரு பாலார்களும், ஆண் பெண் இரு பாலார்களும் நேரிலோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஜோதிடத்திற்குண்டான பாடங்களை நானே தயாரித்து வைத்திருக்கிறேன். அந்தந்த பாடங்களை நான் கொடுத்து விடுவேன். நீங்கள் பாடத்தை படித்து கொள்ளலாம். இது ஒரு புனிதமான அருமையான தொழில். இந்த தொழிலை கற்றுக்கொண்டு சரியான முறையில் நாம் நடத்தி வந்தால் நிச்சயமாக நல்ல எதிர்காலம் உள்ளது. சரி, இன்று ஒரு தலைப்பை பற்றி நாம் பார்ப்போம். என்னவென்றால் நோய். ஒருவர் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வந்து என்னிடம், சார், என்னுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி உள்ளது, நான் நோயின்றி வாழ்வேனா என்று கேட்பார். இதற்கு ஜாதகத்தில் ஆறாம் இடத்தை பார்க்க வேண்டும். ஆறாம் இடம்தான் கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட வீடு. அப்போ அந்த ஆறாம் வீடு ஒரு நோய் தாக்காத நிலையில் கிரக நிலைகள் இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகரை நோய் தாக்காது. அது நோய் தாக்கக்கூடிய அமைப்புகளில் அந்த கட்டம் இருந்தால் நிச்சயமாக நோய் தாக்கும். சரி, அதுபோல் சரியில்லை, ஆறாம் இடம் சரியில்லை, இவருக்கு நோய் தாக்கும் என்றே வைத்துக்கொள்வோம் ஜாதகப்படி. இவரை நாம் எப்படி காப்பாற்றுவது? அப்போ ஜாதகம் வேலை செய்யுமா? ஜாதகப்படி அவர் நோய்வாய்ப்பட்டு தான் இருக்க வேண்டுமா என்று நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் நான் கூறுகிறேன், ஒருவருக்கு ஜாதகப்படி நோய் வாய்ப்பட்டு படுக்கையில் கிடப்பார் என்று வைத்துக்கொள்வோம். அவர் முன்னெச்சரிக்கையாக எந்த நோய் அவருக்கு வரும் என்று நாம் கணிக்கிறோமோ அந்த நோயிலிருந்து தன்னை தற்காத்து கொண்டு அதற்கு உண்டான மருத்துவ குணங்களுள்ள உணவை உண்டு சரியான முறையில் உடற்பயிற்சி செய்து தேவையான மருந்துகளை உட்கொண்டால் நிச்சயமாக அவர் நோய்வாய்விலிருந்து தப்பித்து கொள்ளலாம். ஆக ஒரு மனிதனுக்கு நோய் வந்தால் அந்த நோய் எவ்வாறு சரி செய்வது என்று பார்ப்பது ஜாதகத்தில் பார்க்கலாம்.
இந்த நீரிழிவு நோய், இரத்த அழுத்த நோய் போன்ற நோய்கள் இப்பொழுது 80% மக்களுக்கு வந்துவிடுகிறது. இளைய சமுதாயத்திற்கே வந்துவிடுகிறது. அவர்கள் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அதற்குண்டான உணவு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தேவையான மருந்துகளை தேவையான நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமாக ஒரு மனிதனுக்கு உறக்கம் என்பது கட்டாயம் 8 மணி நேரம் தேவை. இந்த காலகட்டத்தில் 8 மணி நேரம் தூங்க முடியவில்லை என்று வைத்துக்கொள்வோம். சரியாக 6 மணி நேரமாவது அவன் தூங்க வேண்டும். அவ்வாறு தூங்கினால்தான் அவன் நோய்வாய்ப்படாமல் வாழ முடியும். ஒரு பக்கம் உணவு என்பது சரியான நேரத்தில் சாப்பிட வேண்டும். காலையில் 8 மணிக்கு டிஃபன் என்றால் 8 மணிக்கு, மதிய உணவுக்கு 2 மணி என்றால் 2 மணி, இரவு உணவு 8 மணி என்றால் 8 மணி. சரியான நேரத்தில் நாம் உணவை வந்தால் நிச்சயமாக நாம் நோயிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இவைகளெல்லாம் ஒரு நம்மளுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும். எனவே ஜாதகத்தில் நோயை பற்றி நாம் கூறும்பொழுது அவர்களுக்கு நோய் நிச்சயமாக சரியாகிவிடும் என்ற ஒரே காரணத்தை சொல்லி அதற்கு அவர் நோய்க்கு தகுந்த உணவு பழக்கங்களையும் மருந்துகளையும் எடுத்துக்கொண்டால் சரியாகிவிடும். அதற்குண்டான கால நேரமும் வர வேண்டும். அந்த கால நேரம் எப்பொழுது வரும், அந்த நேரம் வரும்பொழுது நோய் சரியாகிவிடுமா என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே உங்களுக்கு உண்டான எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்னிடம் ஸ்கிரீனில் தெரியும் எண்ணுக்கு கேளுங்கள், நான் பதில் சொல்கிறேன் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.